சத்திய வேதத்தை தினம் தியானி, சகல பேர்க்கும் அதபிமானி. சத்திய வேதத்தை தினம் தியானி, சகல பேர்க்கும் அதபிமானி. உத்தம ஜீவிய வழிகாட்டும், உயர்வானுலகில் உனை கூட்டும். சத்திய வேதத்தை தினம் தியானி, சகல பேர்க்கும் அதபிமானி.
இயேசுவின் சிலுவை பாடுகள் அடிமைத்தன ஆவிகளிடமிருந்து நமக்கு பெற்று தந்த விடுதலையை குறித்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்று ஆவியானவரின் ஆளுகை தன்மையை குறித்து பார்ப்போம். இயேசுவின் சிலுவை பாடுகள் நமக்கு நிறைய பாடங்களை கற்றுக் கொடுத்து வருகின்றது. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது மேலோட்டமாக வாழ்கின்ற வாழ்க்கை அல்ல. கிறிஸ்துவை குறித்த சத்தியத்தை நன்கு அறிந்து கிறிஸ்துவின் வழியில் நடந்து கிறிஸ்துவை போல மாறி கிறிஸ்துவை சமுதாயத்தில் பிரதிபலிக்கின்றவர்களாக வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றோம். எனவே இந்த தபசு காலங்களை பக்தி வினயத்தோடு அனுசரித்து வருகின்ற கிறிஸ்தவர்கள் தங்களுடைய அனுதின வாழ்க்கையில் கிறிஸ்து சிலுவையில் பாடுகள் சிலுவை பாடுகளையும் கிறிஸ்து சிலுவையில் பட்ட பாடுகளையும் நிந்தனைகளையும் அவமானங்களையும் பொறுமையோடு சகித்தது போல நாமும் சகித்து, கிறிஸ்து தன்னை தாழ்த்தியது போல நாமும் தாழ்மையுடன் அனைத்தையும் பின்பற்றி வாழ வேண்டும் வேண்டும் என்கின்ற பாடத்தை இயேசுவின் சிலுவை பாடுகள் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றது என்பதை உணர்ந்தவர்களாக அடுத்த வருட லெந்து காலத்திற்குள் மனமாற்றம் அடைந்த கனி கொடுக்கின்ற கிறிஸ்துவின் சாயலை தரித்தவர்களாக வாழ்வதற்கு நம்மை தயார்படுத்திக் கொள்வோம். தொடர்ந்து இன்று நாம் பரிசுத்த ஆவியானின் ஆளுகை தன்மை தன்மைக்குள் இருக்கின்றோமா என்பதை பார்த்து விடுவோம். ரட்சிக்கப்படுவதற்கு முன், அதாவது இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வதற்கு முன் வாழ்கின்ற வாழ்க்கை முறைக்கும் இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொண்ட பின் வாழ்கின்ற வாழ்க்கை முறைக்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. வித்தியாசங்கள் இருக்கும் என்றால் ரட்சிக்கப்பட்டிருக்கின்றோம் என்று அர்த்தம். வித்தியாசங்கள் இல்லை என்றால் ரட்சிக்கப்படவில்லை, மத ரீதியாக கிறிஸ்தவர்களாக கிறிஸ்துவை வழிபட்டு வழிபட்டு வருகின்றோம் என்று அர்த்தமாகும். மனமாற்றம் அடைந்த கிறிஸ்தவர்களாக கிறிஸ்துவை வழிபடவில்லை என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். முதலாவது பாரம்பரிய கிறிஸ்தவர்களை குறித்து பார் பார்த்து விடுவோம். இன்றைக்கு அநேக பாரம்பரிய கிறிஸ்தவர்களுக்கு இந்த ஒரு பெரிய கேள்வி ரட்சிக்கப்பட்டிருக்கோமா என்பதுதான். ஏனென்றால் பாரம்பரிய கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவாகிய கடவுளை அறிந்தவர்கள், பரம்பரை பரம்பரையாக இந்த தெய்வத்தை மட்டும் வழிபட்டு வருகின்றவர்கள். எனவே அவர்களுக்கு ரட்சிப்பு என்கிற வார்த்தையெல்லாம் அர்த்தம் இல்லாததாக இருக்கும்.
ஏன் சொல்கின்றேன் என்றால், நானும் இப்படிப்பட்ட நிலையில்தான் இருந்தேன். ஆனால் ரட்சிப்பு என்பது எவ்வளவு அவசியம் என்பதை நான் ரட்சிக்கப்பட்ட பின் தான் தெரிந்து கொண்டேன். கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்த ஒவ்வொருவரும் ரட்சிக்கப்பட்டு இருக்க வேண்டும். அதாவது பாவத்திலிருந்து விடுதலை பெற்றிருக்க வேண்டும். ரட்சிப்பின் அனுபவத்தை, விடுதலையின் அனுபவத்தை பெற்றிருக்க வேண்டும். அதாவது இயேசுவோடு தனிப்பட்ட முறையில் உறவு இருக்க வேண்டும். என்னுடைய பாவத்தை இயேசு மன்னித்திருக்கின்றார், என் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்கின்ற நிச்சயத்தை உடையவனாக ஒவ்வொரு கிறிஸ்தவனும் இருக்க வேண்டும். நான் அவருடைய பிள்ளை, இனி பாவம் செய்ய மாட்டேன் என்கின்ற ஒரு உடன்படிக்கைக்குள் ஒவ்வொரு கிறிஸ்தவனுடனும் இயேசுவுடன் அப்பா பிள்ளை என்ற உறவுக்குள் வந்திருக்க வேண்டும். இதுதான் இயேசுவை சொந்த இரட்சகராக, விடுவிக்கிறவராக, நேசிப்பவராக ஏற்றுக்கொண்ட அனுபவமாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட அனுபவத்திற்கு கடந்து வருகின்றவர்கள் பரிசுத்த ஆவியானவரின் ஆளுகைக்குள் கொஞ்சம் கொஞ்சமாக வரத் தொடங்குவார்கள். ஆனால் இன்றைக்கு இருக்கின்ற பாரம்பரிய கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவாகிய கடவுளை மத ரீதியாக வழிபட்டு வருகின்றார்கள். மனமாற்றம் அடைந்த கிறிஸ்தவர்களாக, கிறிஸ்துவின் சாயலை தரித்த கிறிஸ்தவர்களாக, கிறிஸ்துவின் அன்பை சமுதாயத்தில் பிரதிபலிக்கின்ற கிறிஸ்தவர்களாக வாழ்கின்றவர்கள் வெகு சிலரே. இனி புறமதத்திலிருந்து கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களை குறித்து பார்ப்போம். புறமதத்திலிருந்து கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் ஒரு சிலர் மாத்திரம் முழுமையாக கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள். அதாவது தாங்கள் விட்டு வந்த தெய்வத்தின் பக்கம் திரும்பி கூட பார்க்காமல், அந்த தெய்வங்களை வழிபடுகின்ற உற்றார் உறவினருடன் ஐக்கியம் கொள்ளாமல், கிறிஸ்துவுக்காக அனைத்தையும் இழந்து கிறிஸ்துவை உண்மையாக பின்பற்றுகிற புறமதத்திலிருந்து வந்த கிறிஸ்தவர்கள் வெகு சிலரே. இவர்கள் பரிசுத்த ஆவியான ஆளுகை தன்மைக்குள் இருக்கின்றவர்கள். அதே சமயம் புறமதத்திலிருந்து வந்த கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்களாக இங்கும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத தங்கள் உற்றார் உறவினருடன் ஐக்கியம் கொண்டு, அதாவது அவர்களுடன் கோயில்களுக்கு செல்வது, விசேஷங்கள் வாழ்கின்ற விசேஷங்களில் கலந்து கொள்வது போன்று வாழ்கின்றவர்கள் ஏராளமானவர்கள். இரட்டை வாழ்க்கை வாழ்கின்ற கிறிஸ்தவர்கள் இவர்கள். இப்படிப்பட்டவர்கள் கடவுளை மாத்திரம் மாற்றி இருக்கின்றார்கள். மற்றபடி இவர்களுடைய வாழ்க்கை முறையெல்லாம் இவர்கள் விட்டு வந்த தெய்வத்தை வழிபடுகிறவர்களுடன் ஐக்கியமாக இருந்து அவர்களுடைய வழியை பின்பற்றுவதுதான். இப்படிப்பட்டவர்கள் பரிசுத்த ஆவியான ஆளுகைக்குள் வர முடியாது. இப்பொழுது புறமதத்திலிருந்து கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு வரும் ஒரு கேள்வி என்னவாக இருக்கும் என்றால், எப்படி உற்றார் உறவினர்களை விடுவது? கடினம்தான். இதற்கு நல்ல எடுத்துக்காட்டு ரூத். விக்கிரகத்தை வழிபடுகிற ஸ்திரீ தன்னுடைய குடும்பத்தையும் இனத்தையும் தெய்வத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு தன் மாமியாருடன் மாமியாரின் தெய்வத்தை நேசித்து மாமியாரின் இனத்துடன் கலந்து விட்டாள். இப்படிப்பட்ட இப்படி பிற பிற மதத்திலிருந்து கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் கொண்டு வருவார்கள் என்றால் இவர்கள்தான் மனமாற்றம் அடைந்த கிறிஸ்தவர்கள். ஒரு ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்தவனால் ரட்சிக்கப்படாத மனிதர்களுடன் பேசலாம், பழகலாம். ஆனால் ஐ அவர்களுடைய ஐக்கியம் இருக்கக்கூடாது. இருளுக்கும் ஒளிக்கும் சம்பந்தம் ஏது என்று வேதம் தெளிவாக சொல்லுகின்றது. விக்கிரகத்தை வழிபடுகிறவர்களுடைய வீடுகளில் ஒரு ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்தவன் ஐக்கியம் கொள்ள தயங்குவான்.
குடும்ப உறவுகளை விட்டு வெளியே வந்துதான் ஆக வேண்டும். உறவுகள் முறிக்காமல் மிகவும் ஜாக்கிரதையாக தேவ ஞானத்துடன் விக்கிரகங்களை வழிபடுகிற உறவினர்களுடன் பழக வேண்டும். அவர்கள் நல்லவர்கள் தான், ஆனால் வேதம் நமக்கு சொல்வது அவர்களுடன் ஐக்கியம் கொள்ளக்கூடாது என்று. ஆனால் புதம புறமதத்தில் இருந்து வந்த கிறிஸ்தவர்களில் வெகு சிலர் மாத்திரமே விக்கிரகத்தை வழிபடுகிற தங்கள் உற்றார் உறவினரிடம் ஐக்கியம் கொள்ளாமல் உறவும் முறியாமல் ஞானமாக நடந்து கொள்வார்கள். உற ஞானமாக உறவுகளை முறிக்காமல் ஞானமாக நடந்து கொண்டோம் என்றால் நாளடைவில் அவர்களே நம்மை புரிந்து கொள்வார்கள். இது கிறிஸ்துவின் மேல் வைராக்கியம் உள்ளவர்கள் மாத்திரம்தான் தைரியமாக இப்படிப்பட்ட செயல்களை செய்ய முடியும். இவர்கள் பரிசுத்த ஆவியானவரின் ஆளுகைக்குள் இருப்பதால் இவர்கள் ஞானமாகவும் தைரியமாகவும் தங்களது உற்றார் உறவினர்களை முறிக்காமலும் நடந்து கொள்வார்கள். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்கிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். சபையே நீ விழித்தெழுந்து ஜெபி, இன்னும் வேத ரகசியங்கள் வெளிவரும்.
சத்திய வேதத்தை தினம் தியானி, சகல பேர்க்கும் அதபிமானி. உத்தம ஜீவிய வழிகாட்டும், உயர்வானுலகில் உனை கூட்டும். சத்திய வேதத்தை தினம் தியானி, சகல பேர்க்கும் அதபிமானி.